இந்த வருடம் தமிழ் சினிமாவில் எந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடியது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருக்கத்தான் செய்யுது. அதில் பார்த்தீங்கன்னா கமலோட தக் லைஃப், ரஜினியோட கூலி, அதுக்கப்புறம் விஜயோட ஜனநாயகன். அது இந்த வருடம் இல்லைனாலும் கூட அடுத்த வருடம் ஆரம்பம் அப்படிங்கிறனால அதையும் சேர்த்துக்கலாம். விஜயோட கடைசி படம் அப்படின்னாலையும் இதோ இப்போ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற நம்ம அஜித்தோட குட் பேட் அக்லி, இதையெல்லாம் சேர்த்தே சொல்லலாம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணக்கூடிய படங்களுக்கான தகுதி இந்த படங்கள்லாம் இருக்குது. இதில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு என்ன அப்படின்னா கூலி படத்தை சொல்லலாம். நம்ம lokesh kanagaraj கூலி படத்தை இயக்கியிருக்காரு, super star rajinikanth நடிச்சிருக்காரு, சன் பிக்சர்ஸின் பிரம்மாண்டம். இதெல்லாம் மீறி இந்த படமே ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் அப்படிங்கிறதாலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒவ்வொரு ஹீரோ. நம்ம தெலுங்குக்கு நாகார்ஜுனா, கன்னடத்துக்கு உபேந்திரா, மலையாளத்துக்கு சோபர் சகின், அதுக்கப்புறம் வந்து ஹிந்திக்கு வந்து அமீர்கான். அமீர்கான் தெரியும், அவரே இன்னொரு super star. அப்படிங்கும்போது சர்வசாதாரணமாக இந்த படம் ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒரு மிகப்பெரிய வசூலை எடுக்கும்போது இயல்பாகவே இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் எடுக்கக்கூடியது சாத்தியம்தானே அப்படிங்கிற அந்த ஒரு நிம்மதி நமக்கு இருந்துச்சு. ஆனால் அந்த நிம்மதிக்கு வேட்டு வைக்கிற மாதிரி சில விஷயங்கள் இப்போ நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், வார் டூ அப்படிங்கிற படம் வந்து இதே கூலி ரிலீஸ் தேதியான ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அந்த படம் வந்து ரெண்டு மாதம் தள்ளி போகுது அப்படின்னோம். ஆனால் இப்போ வரைக்கும் யாஷ் சோப்ரா ஃபிலிம்ஸ் வந்து அதை முறையாக அறிவிக்கலை. அப்படி அறிவிக்காத பட்சத்தில் அந்த படமும் அதே தேதி தான் ரிலீஸ் ஆகக்கூடிய சாத்தியம் இருக்குது. இப்போ இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, வார் ஒன், அதாவது வார் முதல் பாகம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். இப்போ இந்த ரெண்டாம் பாகத்தில் ஜூனியர் என்டிஆர் வந்திருக்கார் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆந்திராவில் மிகப்பெரிய வசூல் இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த வார் பிரான்சைஸே பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷோட எல்சியூ மாதிரி யாஷ் சோப்ரா ஃபிலிம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கான யூனிவர்ஸு. ஸோ இந்த ஸ்பை ஃபிலிம்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா வார் ஒன் இன்னும் பல படங்கள் எடுக்கிறாங்க. ஏன் நம்ம ஷாருக்கான் நடித்த பதான் கூட பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸில் ஒரு படம் தான். பதான் பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில் சர்வ சாதாரணமாக ஆயிரம் கோடியை வசூலை குவிச்சிருச்சு. ஷாருக்கானோட முதல் ஆயிரம் கோடி வசூல் படம். ஏன் ஷாருக்கானுக்கே ஒரு கம்பேக் கொடுத்த படம் அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம். இதில் இந்த வார் டூ ரிலீஸ் ஆகும்போது ஒரு பக்கம் வந்து நம்ம ஜூனியர் என்டிஆர் ஆந்திராவை பார்த்துக்கிட்டாலும் கூட இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறதால இதே யூனிவர்ஸை சேர்ந்த பதான் படத்தின் ஹீரோ நம்ம ஷாருக்கான் கூட இதில் கேமியோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஆயிரம் கோடியை வார் டூ படம் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அது கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்குங்கிறதுல கொஞ்சம் கூட மிகை கருத்து கிடையாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிமாண்டாக இருக்கும். ஒரு பக்கம் கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, ஏன் பாலிவுட்லேயும் சரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஸ் வந்து நம்ம கிடைக்கிறதுல வந்து மிகப்பெரிய சிக்கல் இருக்குது கூலி படத்துக்கு. இது ஒரு பக்கம். அடுத்ததாக இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற கன்னட படம். கன்னட படமாக இருந்தாலும் கூட இது ஒரு பேன் இண்டியா படம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா சிவராஜ்குமாரும் உபேந்திரா ரெண்டு பேருமே சூப்பர் ஸ்டார்ஸு, ரெண்டு பேரும் ஒரே படத்தில் நடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வருது அப்படின்னால இதோட எதிர்பார்ப்பை மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து பார்த்தே ஆகணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ் பி ஷெட்டி இருக்கார். அவரை பற்றி சொல்லவே தேவையில்லை, மிகப்பெரிய ஹீரோ. ஸோ மல்டி ஸ்டார் படம், மூன்று பெரிய ஹீரோக்கள் இருக்காங்க. சிவானாவும் சரி, உபேந்திராவும் சரி, ராஜ் பி ஷெட்டி சரி, அவங்களுக்கான ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி படையெடுத்து வருவாங்க தியேட்டருக்கு. ஸோ கர்நாடகா ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய சவால் தான் கூலி படத்துக்கு. ஒரு பக்கம் வார் டூ, இன்னொரு பக்கம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ். இந்த ரெண்டு படங்களும் கூலி படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அப்படிங்கிறதா உண்மை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா ப்ரொமோஷன்ஸ் வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து அடுத்த ஒரு என்ன சொல்கிறது, ஏன்னா எட்டு வாரங்களுக்கு அப்புறம் தான் ஓடிடி ரிலீஸ் பண்ணணும்னு ஹிந்தியில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து ப்ரொமோஷன்ஸ்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணியே ஆகணும். இந்த வார் டூவையும் சரி ஃபார்ட்டி ஃபைவும் தாண்டி. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கூலி ஆயிரம் கோடி வசூல் அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய சிக்கல்களாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வார் டூ இது வரைக்கும் அந்த படம் தள்ளி போகுதுன்னு யாஷ் சோப்ரா ஃபிலிம்ஸ் வந்து இது வரைக்கும் அறிவிக்கலனாலும் கூட கண்டிப்பாக அறிவிச்சாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய சிக்கல் தான். ஒருவேளை அந்த படம் தள்ளி போச்சுன்னா கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும். ஆனால் அவங்க இன்னும் நாங்கள் தள்ளி போகிறோம் அப்படிங்கிறத முறையாக அறிவிக்கலை. அதை நம்ம மைண்டில் வச்சே ஆகணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த சிக்கல்களை எல்லாம் தடைகளெல்லாம் தாண்டி கூலி படம் ஆயிரம் கோடி வசூலை வந்து அடிக்குமா? அது சாத்தியமா? இது பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த coolie, War two, forty five இந்த படங்களில் நீங்கள் வந்து எந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இந்தியா முழுக்க இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த படத்தை கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லுங்கள்.